Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. நம்ம சஷ்டி விரதம்லாம் முடிஞ்சு நம்மளை ஒரு மிகப்பெரிய ஒரு முனிவர் ரேஞ்சுக்கு நம்மளை ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த அடுத்த ஒரு 2 நாள் கழித்து இங்கே வா, அவ்வளோலாம் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ சிக்கனை வாங்கி நம்மளை மறுபடியும் கறிசட்டிக்குள்ளே போட்டு விட்டாங்க. நார்மல் லைஃப் போய்கிட்டே இருக்குது. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நம்ம திருச்செந்தூரில் நடந்த அந்த யானை விஷயம் என்ன நடந்ததுன்னே நம்மளால் யூகிக்கவே முடியல. ஒரு 4 நாளாக நம்ம வீட்டு டிவியில் யூடியூப்பை திறந்தா வெறும் யானை வீடியோவாக வருது. நான் பாதி பார்த்து வச்சது, அவங்க பாதி ரெக்கமெண்டேஷனில் கொடுக்கறது. இந்த மாதிரி ஒரு 4 நாளாக டெய்லியுமே ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தா அழுதுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது. ஒரு வனவிலங்கை பிடிச்சி கொண்டாந்து நம்ம இந்த மாதிரி கோயிலில் அடைச்சி வைக்கிறது தப்புன்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. நம்ம இந்த யானை இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்ச அந்த உதயகுமாருக்கு சிசுபாலனை பக்கத்தில் சேர்க்கக்கூடாது, ரொம்ப க்ளோஸாக போகிறாருன்னு வான் பண்ண விடாமல் ரொம்ப வான் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு சொல்லாமல் விட்டது அவர் தப்பா, இல்லைன்னா வந்து சிசுபாலன் வந்து ஏன் இந்தளவு ஓவராக பண்ணி ஒரு அவருக்கு காலனாக வந்து அவர் உயிரையே கூட்டிகிட்டு போயிட்டார் அவரோட சேர்த்து. எல்லாத்தையும் தாண்டி இறைவா ஏன் உன் திருப்பாதத்தில் தானே இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு, அவருக்கு இறுதி முடிவு வந்து இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் முடியணும்னு இருந்தாலும் ஏன் இவ்வளோ கோரமாக வந்து இதை நிகழ்த்தியிருக்கீங்கன்னு எனக்கு புரியல. இனி ஒரு சம்பவம் கோயில்களில் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நான் எல்லா ஆண்டவங்கிட்டையும் மண்டி போட்டு கதறி கேட்டுக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த பாகனுடைய அந்த உதவி பாகனுடைய அந்த மனைவி பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறு வயசு பொண்ணாக இருக்காங்க. அந்த பாகனுமே உதவியுமே கூட ரொம்ப சின்ன வயசாக தான் இருக்கிறாப்புல. ஏன் இப்படி ஒரு முடிவுன்னு தெரில. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டீங்கன்னு தெரில. நான் இன்னமுமே அதிலேருந்து மீண்டு வரல. ஏன்னா இந்த புத்துணர்வு முகாமுக்கெலாம் போயிட்டு வரும் இல்லையா யானைங்கள்லாம், அப்போ இந்த ஆண்டாள், அகிலா, ஸ்ரீரங்கம் கோயில் யானைங்கள்லாம் இருக்காங்கல்ல, லட்சுமி, அவங்களெல்லாம் பற்றி ஸ்பெஷலாக ஹைலைட்டடாக போடுறப்போ தெய்வானையை பற்றியும் போடுவாங்க. அப்போ அது வந்து சிங்கம் மாதிரி வரும். அவர் அந்த தெய்வானை கூட இந்த இப்போ தம்பியும் வந்து கூட வந்து அவ்வளோ கம்பீரமாக நடந்து வருவாப்புல. பல வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்த வீடியோலாம் இப்போ போடுறாங்க, அது நினைவுக்கு வருது. இருந்தாலும் அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும்னு நம்ம வந்து வேண்டிக்கலாம். இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். அதனால தான் வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். யானையை வந்து கிட்டக்க போய் தொட்டு பார்க்குறது, செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சில ஆங்கர்லாம் இதுக்கப்புறம் போய் வீடியோ எடுத்திருக்காங்க, அப்பயுமே அதோட தும்பிக்கையை பிடிச்சி சுரண்டிக்கிட்டு அது மேலே தடவிக்கிட்டு தான் எடுக்கிறாங்க. சுற்றி ஒரு அடி அடிச்சுதுன்னா தெரியும். அந்த மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன பண்ணுறது, அவ்வளோ கோவம் வருது சில ஆங்கர்லாம் பண்ணுற விஷயம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த யானையை பற்றி ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுன விஷயத்தை நான் வந்து கொட்டிட்டேன். போர் அடிச்சிருந்தேன்னா சாரி. இந்த வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. கடந்த ஒரு 3 மாதமாக என்னால் பௌர்ணமி பூஜை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த தடவை நல்லா வாட்டமாக நல்லபடியாக இருந்தது. அதனால் நல்லா சிறப்பாக எங்கிட்ட இருக்க சுவாமியுடைய திருவுருவ படத்துக்கு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிட்டு இருந்தேன். இங்கே வந்து வைத்தீஸ்வரன், தையல் நாயகி அம்மன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. ஏன் அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் பழமையான ஃபோட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது. எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னா தெரியாத காலகட்டத்தில் கல்யாணம் ஆன புதுசில் வந்து இது எனக்கு வேணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் எடுத்துகிட்டு வந்தது. வெள்ளிக்கிழமை கூட சேர்ந்த ஒரு பௌர்ணமி அப்படிங்கிறதுனாலையும் பொதுவாகவே பௌர்ணமினா நம்ம வந்து குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வெள்ளருக்கு விநாயகருக்கும் பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி இவங்க எல்லாரையுமே ரெடி பண்ணிவிட்டு அடிஷ்னலாக அன்றைக்கி வந்து அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதுனால எங்கிட்ட இருக்கிற இந்த சிவன் சுவாமியோடைய திருவுருவ படத்துக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சது. மஞ்சள் மட்டும் வைக்காமல் அதில் கொஞ்சம் சந்தனமும் சேர்த்து ஜவ்வாது பன்னீரோடு சேர்த்து வச்சு பாருங்கள், அது சீக்கிரமாக உதிர மாட்டேங்குது. ஆனால் நான் இன்றைக்கி வந்துட்டு மஞ்சள் மட்டும்தான் வச்சுருக்கேன். அம்மாவோட மணப்பலகைக்கு எப்பயும் போல் சுத்தம் படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு, வெள்ளிக்கிழமை எல்லாமே சேர்ந்து வந்த பௌர்ணமியுடன் கூடிய வெள்ளிக்கிழமை, அப்புறம் சனிக்கிழமை கார்த்திகை 1, கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்த கார்த்திகை விரதம். இந்த 3 நாள் மறுபடியும் விரதம் தொடர்ந்து நான்வெஜ் இல்லாமல் இருந்ததா, ஒரு ஒரு நாள் சாப்பிட்றப்பையும் எங்கள் வீட்டுக்காரரை பார்க்குறப்ப கொலைவெறியுடன் தங்கமுத்து அப்படியே உட்காந்துருந்தார். அப்புறம் சொல்லிட்டாரு, வாயை திறந்தே சொல்லிட்டாரு, இங்கே பாரு ராணி, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, ஒழுங்காக குறைச்சிக்கோ அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு போயிட்டாரு. எப்பா நான் யாரையும் வந்து சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை, நீங்கள் வீட்டில் சாப்பிடலனாலும் வெளியில் போய் வெளிலலாம் சாப்பிட்டு வந்துக்கோங்கன்னு கூட நான் சொல்லி பார்த்துட்டேன். அவங்களுக்கு அதையும் சாப்பிட முடிய மாட்டேங்குது, இங்கேயும் வந்து நம்ம கூட இந்த மாதிரி சாமி கும்பிட்றது அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடவும் தோண மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து வளர்ந்து வந்த பின்னணி வேறு ஒன்றுமே கிடையாது. நல்ல நான்வெஜ் சாப்பிட்ற ஃபேமிலி எங்கள் வீட்டில். ஏதோ இறைவன் கருணையால் இந்த அளவுக்காவது எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரே அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மஞ்சள் விநாயகர் அம்மா ஐயாவை வந்து தனித்தனியாக தானே கீழே வச்சுருப்போம். இந்த மணப்பலகை வந்து புதுசாக சஷ்டி விரதத்துக்கு முருகன் சுவாமியோடைய ஃபோட்டோ வைக்கிறதுக்காக நான் வாங்கினது. ஆனால் அந்த இடத்துல வந்து வைக்க முடியலங்கிறதுனால அந்த மணப்பலகை சும்மாவே இருந்தது. சரி, இவங்க 3 பேரையும் இங்கே வச்சுருக்கேன். நம்ம பூஜா வீடியோஸ் பார்க்குறவங்க இந்த அமைப்பு நல்லா இருக்கா இல்லை தனித்தனியாக தரையிலே வைக்கிறது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். என்னடா ஒரு செம்பருத்தியை எல்லாத்துலேயும் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம தரையில் வச்சதில் அந்த செம்பருத்தி பூ மொதல் பூ பூத்துருக்கு. அதனால் எல்லா சாமிக்கிட்டையும் காட்டி கொண்டாந்து அம்மாக்கிட்டேயே வச்சுட்டேன். ஏன்னா எப்பயும் எந்த பூ பூத்தாலும் அம்மா கிட்டே தான் கொண்டாந்து வைப்பேன். அதே மாதிரி எல்லா சாமிக்கும் வச்ச மாதிரி ஒரு கணக்கு பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு அம்மா கிட்டே கொண்டாந்து வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருக்குதான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இது என்னடா பூ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இருக்கிற எல்லா கலர் பூவையும் ஒன்றா அள்ளி கட்டி ஒரு பெரிய முழமாக 70 ரூபாய்க்கு விற்றுருக்குறானுங்க. பாவம், அதையும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. தட்டி இப்போ ஒரு ஒரு உதறு உதறினோம்னா மஞ்சள் கலர் பூ எல்லாமே கொட்டிடுச்சு. அவரை ஒன்றும் சொல்லவும் முடியல. சரி, ஏதோ வந்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவெல்லாம் வந்து சாமிக்கு சாத்தியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு விஷயம், இந்த விரத நாட்கள்லாம் சில சாமி படங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகத்தியருங்கிற மூவிலாம் பார்க்க நேரிட்டுச்சு. அவ்வளோ அற்புதமான ஒரு படம். அதில் வந்து சொல்கிறாங்க, நாரதர் வந்து அகத்திய மாமுனி எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. இப்போ நாரதர் வந்து அகத்தியர்கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் பெருமாளுடைய நாமத்தை இடைவிடாமல் உச்சரிச்சுட்டே இருக்கேன், நான் தான் தலை சிறந்த ஒரு பக்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அகத்திய மாமுனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிடையாது, பூலோகத்துலேயும் தலை சிறந்த பக்தர்கள்லாம் இருக்கிறாங்க, நீ போய் பார்த்துட்டு வாங்குறப்போ நாரதர் பூலோகத்துக்கு போயிட்டு ஒரு ஃபேமிலியை செலக்ட் பண்ணி பார்க்குறப்போ அதில் குடும்பத் தலைவர் வந்து காலைல எந்திரிக்கிறப்ப நாராயணா அப்படின்னு காப்பாற்று அப்படின்னு இல்லைங்களா, நான் அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை அது மாதிரி அவர் சொல்லிட்டு நார்மல் லைஃப்பில் சண்டை சச்சரவு அந்த நார்மலான லைஃப் ரொட்டீனும் நடந்துக்கிட்டே இருக்குது. நைட்டு தூங்குறப்ப நாராயணான்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நின்று பார்த்துட்டு நாரதர் கடுப்பாகி போய் அகத்தியர்கிட்ட சொல்கிறாங்க, சாமி இந்த மாதிரி நான் போய் பார்த்தேன், 2 தடவை தான் அவர் வந்து நாராயணனுடைய திருநாமத்தை வந்து உச்சரிக்கிறாரு, அது எப்படி வந்து பெரிய பக்தனாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அகத்தியர் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் ஃபுல்லாக தலைமை தலைமை கொடுத்துட்டு இந்த எண்ணெய் கிண்ணத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த உலகத்தை ஒரு தடவை வலம் வரணும் அப்படிங்கிறாங்க.
நாரதர்
நாரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் கிண்ணத்தோடு வந்து உலகத்தை வலம் வர்றாங்க. ஒரு தடவை கூட நாராயண சுவாமியோடைய அந்த பேரை வந்து உச்சரிக்கவே கிடையாது. அகத்தியர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எத்தனை தடவை வந்து உச்சரிச்சிங்க அப்படின்ட்டு. என்னப்பா ஒரு கிண்ணத்தையும் கொடுத்து அது ஃபுல்லாக எண்ணெயும் கொடுத்துட்டு அது சிந்தாமல் வேற வரணும்னு சொல்கிறீங்க, நான் எப்படி சாமியோட பேரை கூப்பிட முடியும், நான் கூப்பிடல அப்படின்னு. ஒரு முக்காலமும் உணர்ந்த மகா மகா பெரியவர் இல்லையா அவர் நாரதருங்கிறவர். உங்களுக்கே இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிறப்ப பூலோகத்தில் இருக்கிற அந்த மனுஷன் வந்து 2 தடவை கூப்பிட்டதே லட்சார்ச்சனைக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி நாம் இந்த உலகம் நம்மளை வச்சுருக்க இருப்புக்கும் நம்ம மண்டையில் போடுற ப்ரெஷருக்கும் நம்மளால் முடிகிறப்ப முழு மனசோட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போய் சாமிக்கிட்ட நின்று வேணும்னாவே அது பெரிய விஷயமா இப்போ இருக்குது. அதனால் நம்ம பெரிய பெரிய விரத நாட்களில் சாமி கும்பிட்ட மாதிரி மற்ற நாட்களில் கும்பிட முடியலையே அப்படின்னு மன உளைச்சல் அடையாதீங்க. கலிகாலத்தில் இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் அழகாக வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாரு. கலிகாலத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நல்ல மனசோடு இருப்போம். எப்பயுமே கடவுள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. இந்த பூ அலங்காரம் என்னடா திடீர்னு அந்த கலர் கலர் ரோஸ் போயிட்டு பன்னீர் ரோஸ் ஆகிடுச்சின்னு பார்க்குறீங்களா? இது வந்து சனிக்கிழமை கார்த்திகை விரதத்தன்னைக்கு பண்ணது. எல்லா பூஜா வீடியோஸையும் கலக்கி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.